கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த தபசு கால நாட்களிலே நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த தபசு காலத்திலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் தம்முடைய வார்த்தைகளினாலே வழிநடத்த வேணும் என்று சொல்லியும், சோதனைகளுக்கு உட்படாமல் நாங்கள் எங்களை நாங்கள் செபதவ முயற்சிகளால் வெல்ல வேணும் என்று சொல்லியும் இன்றைய அந்த வாசகத்தினூடாக நாங்கள் செவிமடுப்போமாக. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஒன்று வசனங்கள் முப்பத்தி மூன்று தொடக்கம் நாற்பத்தி மூன்று, நாற்பத்தைந்து தொடக்கம் நாற்பத்தாறு முடிய. அக்காலத்தில் இயேசு தலைமை குருக்களையும் மக்களின் மூப்பர்களையும் நோக்கி கூறியது, மேலும் ஒரு உவமையை கேளுங்கள். நிலக்கிழார் ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலியடைத்து அதில் பிளவு குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார். பின்பு தோட்டத் தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். பழம் பறிக்கும் காலம் நெருங்கி வந்தபோது அவர் தமக்கு சேர வேண்டிய பழங்களை பெற்று வரும்படி தம் பணியாளர்களை அத்தோட்ட தொழிலாளர்களிடம் அனுப்பினார். தோட்ட தொழிலாளர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து ஒருவரை நைய பிடித்தார்கள், ஒருவரை கொலை செய்தார்கள், ஒருவரை கல்லால் எறிந்தார்கள். மீண்டும் அவர் முதலில் அனுப்பியவர்களை விட மிகுதியான வேறு சில பணியாளர்களை அனுப்பினார். அவர்களுக்கும் அப்படியே அவர்கள் செய்தார்கள். தம் மகனை மதிப்பார்கள் என்று அவர் நினைத்து கொண்டு அவரை இறுதியாக அவர்களிடம் அனுப்பினார். அம்மகனை கண்டபோது தோட்ட தொழிலாளர்கள், இவன்தான் சொத்துக்குரியவன், வாருங்கள், நாம் இவனை கொன்று போடுவோம், அப்போது இவன் சொத்து நமக்கு கிடைக்கும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். பின்பு அவர்கள் அவரை பிடித்து திராட்சை தோட்ட திராட்சை தோட்டத்துக்கு வெளியே தள்ளி கொன்று போட்டார்கள். எனவே திராட்சை தோட்ட உரிமையாளர் வரும்போது அத்தொழிலாளர்களை என்ன செய்வார் என இயேசு கேட்டார். அவர்கள் அவரிடம், அத்தீயோர் ஈவிரக்கமின்றி ஒழித்து விடுவார், உரிய காலத்தில் தமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க முன்வரும் வேறு தோட்ட தொழிலாளர்களுக்கு அத்திராட்சை தோட்டத்திற்கு தோட்டத்தை குத்தகைக்கு விடுவார் என்றார்கள். இயேசு அவர்களிடம், கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று என்று நீங்கள் மறைநூலில் ஒருபோதும் வாசித்ததில்லையா? எனவே உங்களிடமிருந்து இறையாட்சி அகற்றப்படும். அவ்வாட்சிக்கு ஏற்ற முறையில் செயல்படும் ஒரு மக்களினத்தார் அதற்கு உட்படுவர் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தலைமை குருக்களும் பரிசேயரும் அவருடைய உவமைகளை கேட்டபோது தங்களை குறித்தே அவர் கூறினார் என்று உணர்ந்து கொண்டார். அவர்கள் அவரை பிடிக்க வழி தேடியும் மக்கள் கூட்டத்தினர் அவரை இறைவாக்கினர் என்று கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினார்கள்.
இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய நிறை வார்த்தையினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற ஒரு அதிர்ச்சியான செய்தி, நம்மை தேடும் இறைவனை நாடுவதே அருள் வாழ்வு. இறை உறவை பொறுத்தவரை நாம் அனைவரும் பெண்களே என்று இறையியலாளர் சி எஸ் லிவிஸ் எழுதுவார். பெண் இனத்தின் மீது ஆண் இனத்திற்கு இருக்கும் இயல்பான வேட்கையோடு மனிதர்கள் ஒருவரையும் ஒவ்வொருவரையும் கடவுள் பின்தொடர்கிறார் என்பதே அதன் பொருள். இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை இன்றைய நற்செய்தி விளக்குகிறது. நானே விரும்பி தேர்ந்து கொண்ட இஸ்ராயல் மக்கள் அவரது தானே விரும்பி தேர்ந்து கொண்ட இஸ்ராயல் மக்கள் அவரது அன்பை புறக்கணித்து எத்தனை முறை அவரை விட்டு விலகி சென்ற போதும் அவர்களை தேடி வருகிறார் இறைவன். இறை தேடலின் முத்தாய்ப்புத்தான் கடவுள் மனிதராக பிறந்த கதை. காலம் காலமாய் இறைவாக்கினர்கள் வழியாக பேசிய கடவுள் காலம் நிறைவுற்ற போது தன் சொந்த மகனை உலகிற்கு அனுப்பும் அளவிற்கு இந்த உலகின் மீது அன்பு கொண்டார். இறைவன் மனிதர்களை மீண்டும் மீண்டும் அரவணைத்த நிகழ்வு இஸ்ராயல் மக்கள் வாழ்வில் மட்டும் நடந்ததொன்றல்ல. இன்று நம்முடைய வாழ்வுக்கும் ஒரு சால சிறந்த எடுத்துக்காட்டது. நம்மை தேடி வரும் இறையன்பை ஏற்று நம் மனமாற்றத்தால் இறைவனை மகிழ்விக்க வரம் வேண்டுவோம். பிரியமானவர்களே, இந்த ஆண்டவருடைய வார்த்தையினூடாக எங்களுக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அழைத்திருக்கிறார், எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். எங்கள் ஒவ்வொருவருக்கும் திறமைகளை தந்திருக்கிறார், பணியை தந்திருக்கின்றார். அந்த பணியை நாங்கள் சரிவர செய்யும் போது நிச்சயமாக அதற்கான கைமாறு எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் அந்த பணியை சரிவர செய்யாமல் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே தேவையில்லாத விடயங்களுக்கு எங்களை முழுமையாக அர்ப்பணிக்கும் போது நாங்கள் நிச்சயமாக நாங்களும் கடவுளாலேயே துரத்தி அடிக்கப்படுவோம். மன்றாடுவோம், கடவுள் எங்களையும் துரத்தி அடிப்பார், துரத்துவார். தம்முடைய தம்முடைய பணியினின்று நம்மளையும் துரத்துவார் என்று மன்றாடுவோம். அவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேண்டும். நாங்கள் திருமுழுக்கின் மூலமாக அவருடைய பணியை செய்ய ஆரம்பி செய்ய நாங்கள் கடவுள் எங்களை எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர் தொடர்ச்சியாக எங்களுக்கு வல்லமையும் அருளும் இந்த நாட்களிலே தர வேணும் என்று சொல்லியும் மன்றாடுவோமாக. ஆமென்.